பழகுறீங்கல்ல, அப்ப நாங்கள் நடந்து கொள்வதை பார்த்து உங்களுக்கு சந்தேகம் வரலாம். உங்களுக்கு ஒரு முஸ்லீம் நண்பர் இருப்பாரு, அவரை பார்த்தா நீங்க Islam த்தை அறிஞ்சிருப்பீங்க, என்ன இவன் அப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவருடைய Islam த்தை சம்பந்தமே இருக்காது அவருடைய செயலுக்கு. இருந்தாலும் நீங்கள் அது Islam என்ற பெயர்ல நினைத்துக் கொண்டு உங்களுக்கு சந்தேகம் இருக்கலாம். எந்த விதமான சந்தேகம் இருந்தாலும் அதை கேட்கறதுக்குரிய இடம் இதுதான். வெளியில போய் கேட்டுக்கிறத விட நம்ம நேரடியா எங்க கேட்கணும் அங்க கேட்டுக்கொண்டால் Islam எதுக்காக வேண்டி இதை சொல்லுது. நீங்க ஒரு விஷயத்தை கேட்கறீங்க, இதுல வந்து நல்லா இல்லை என்று இன்ன காரணத்துக்கு Islam சொல்லுது, இந்த விஷயத்தினால இதை இப்படி Islam அமைச்சிருக்குது என்று நம்ம என்ன செய்வோம், விளக்க சொல்லுவோம். அதுக்கு தான் இந்த ஒரு நிகழ்ச்சி. அதாவது சகிப்புத்தன்மை உள்ளவர்களாக நம்ம எல்லாரும் மாறணும். அந்த அதற்குரிய முதல் படியாகத்தான் இந்த நிகழ்ச்சியை நடத்தி ரொம்ப பதட்டமும் கலவரமும் வெடித்திருக்கக்கூடிய கோயம்புத்தூர் மாதிரியான பகுதிகளில் எல்லாம் நாங்க போய் நடத்தி அந்த அந்த ஆத்திரத்தை அந்த கோபத்தை குறைச்சி ஓரளவுக்கு நல்லிணக்கத்தை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம். நம்ம எல்லாரும் அண்ணன் தம்பிகளாக ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி ஒரு நல்லிணக்கம் நிலவியதோ அந்த நிலையை நோக்கி நம்ம எல்லாரும் திரும்பணும் அப்படிங்கிற ஒரு வழிபாடு வணக்கம் தனியா இருந்தாலும் மனிதர்களுக்கு நம்ம எல்லாம் ஒரே மாதிரியாக என்ன செய்யணும், பழகணும் என்கிற ஒரு நோக்கத்தில் இந்த நிகழ்ச்சி நம்ம நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய உரைகளுக்கு இங்க இடம் கிடையாது. உங்களுக்கு கேள்விகளுக்கான பதில் தான்.
என்னுடைய பெயர் பாலமுருகன். நான் பிள்ளையார் குப்பத்திலிருந்து வருகிறேன். நான் பொதுப்பணித்துறையில் வேலை செய்து கொண்டிருக்கேன். எனக்கு அதிகமாக முஸ்லிம் நண்பர்கள் என் கூட படித்தவர்கள் எல்லாம் இருக்கின்றனர். அவர்களுடன் நல்ல முறையில் நான் பழகி பழகி கொண்டிருக்கேன். மாமா மச்சான் முறையில் எல்லாமே நல்ல முறையில் தான் பழகி கொண்டிருக்கேன். அப்போ அவங்க வீட்டுக்கு நான் போகும்போது, அவங்க வீட்டுக்கு அவங்க எங்கள் வீட்டுக்கு வரும்போது இந்த அல்லும்மா அந்த தீவிரவாத இயக்கம்லாம் இருக்கும்போது வீட்டில் என்ன நினைக்கிறாங்க நினைக்கிறாங்கன்னா இந்த தீவிரவாத இயக்கம்லாம் இருக்கும்போது அவங்க ஏதாவது இந்த இதை அந்த இயக்கத்தில் ஏதாவது தொடர்புடையவங்களா இருப்பாங்களோ என்ற சந்தேகத்தில் முஸ்லீம் கூட பழகிறதுனால அவங்க இதாக இது பண்றாங்க. அதனால அவங்க அவங்க கூட கொஞ்சம் இதாக பழகுப்பா, அதிகமாக முஸ்லீம் கூட நெருக்கம் வச்சிருக்காத சொல்லிட்டு இது பண்றாங்க. அந்த இயக்கம் எதனால உருவாகுது, எதனால அவங்க அந்த இதை இது பண்றாங்க, பொதுமக்களுக்கு பாதிப்பு உண்டாக்குறாங்க என்ற இது எனக்கு தெரியப்படும்.
பாலமுருகன் அவர்கள் ஒரு நல்ல கேள்வியை கேட்கிறாங்க. அதாவது முஸ்லிம்களோட நாங்கள் நட்புறவோட பழகுகிறோம், ஆனால் சில இயக்கங்கள் வந்து தீவிரவாத செயல்ல ஈடுபட்டு அந்த மாதிரி ஒரு ஒரு சமுதாயத்துக்கே கெட்ட பேர் உண்டாக்குற மாதிரி நடக்கிறாங்க. அவங்க ஏன் அந்த மாதிரி காரியத்தில் ஈடுபடுறாங்க? அதான் அதான கேள்வி. அதான் கேள்வி. இந்த தீவிரவாதம்ங்கிற பிரச்சனையை வந்துங்க எல்லா சமுதாய மக்களும் தெளிவாக இது விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்.
இந்த நாட்டில் நடக்கக்கூடிய தீவிரவாத செயல்கள் எல்லாம், உலகத்தில் நடக்கிற பல தீவிரவாத செயல்கள் எல்லாம் மீடியாக்கள் மூலமாக முஸ்லிம் மதத்தின் மீதும் சமுதாயத்தின் மீதும் சுமத்தப்படுவதை நீங்கள் எல்லாம் பார்க்கறீங்க. செய்தித்தாள்களை எடுத்தா, தொலைக்காட்சிகளை எடுத்தோம்னு சொன்னா முஸ்லிம் தீவிரவாதி முஸ்லிம் தீவிரவாதிங்கிற மாதிரியான ஒரு பெயர்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி வரும்போது என்ன ஆகுதுன்னா, நாங்க அதுக்கு முஸ்லிம்களுக்கு சம்பந்தம் இல்லாட்டா கூட எல்லா முஸ்லிம்களையும் அந்த மாதிரி நினைக்கக்கூடிய ஒரு அளவுக்கு ஒரு பெரிய ஒரு மக்கள்கிட்ட ஒரு வெறுப்புணர்வு வளர்க்கப்பட்டு இருக்கிறது. அப்ப இதுல பல விஷயங்களை அவர் அல்லும்மாவுக்கு மட்டும் தான் கேட்கிறாரு, அதுக்கு மட்டும் விளக்க சொன்னால் இது பத்தாது, முழுசாகத்தான் அதை சொல்லணும், எல்லா விஷயத்தையும் தான் சொல்லணும். இப்ப முதலாவது எடுத்துக்கொண்டோமே ஆனால், இந்த தீவிரவாத செயல்கள் என்பது இரண்டு வகையில் இருக்கிறது. ஒரு தீவிர ஒரு தீவிரவாதம் என்பது உலகத்தில் எல்லாராலும் தீவிரவாதம் என்று சொல்லப்படும். இன்னொரு தீவிரவாதம் இருக்கிறது, சிலர் அதை தீவிரவாதம் வாங்க, சிலர் வந்து அதை விடுதலை போராட்டம்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம நாட்டுல வந்து வெள்ளையர்கள் ஆட்சி புரிஞ்சாங்க. இந்த வெள்ளையர்களுக்கு எதிராக காந்தி போன்றவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, உண்ணாவிரதம், சத்தியாகிரகம், வரிகுடா இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம், ஹர்த்தாலு, மறியல், இந்த மாதிரியான ஒரு போராட்டங்கள் அவங்க நடத்தினாங்க. இன்னொரு வகையில சுபாஷ் சந்திரபோஸ் போன்றவர்கள், பகத்சிங் போன்றவர்கள்லாம் என்ன செஞ்சாங்க, வீரவாஞ்சிநாதன் போன்றவர்கள்லாம் ஆயுதத்தை எடுத்து வெள்ளையர்களை தாக்குனாங்க. வாஞ்சிநாதன் ஆஷ்துரையை சுட்டு கொன்றார். இவர் தனி ராணுவமே அமைச்சார். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வந்து தனியா தேசிய ராணுவம் என்ன செஞ்சார், ஒரு ஆர்மியை அவர் உருவாக்கினார். வெள்ளையர்களுக்கு எதிராக ஆயுதங்களை கொண்டு பதிலடி கொடுத்தார். அவங்க போற ரயில கவிழ்க்கிறது, அவங்க வீட்டை போய் சுடுறது, வெள்ளையர்களை எங்க போனாலும் அடிச்சு தாக்குறது, கொல்றது. இது வந்து வெளி பார்வையிலிருந்து பார்த்தா அது தீவிரவாதம் தான். அது இது தீவிரவாதம் தானே. போய்கிட்டு இருக்கிற ஒருத்தர் போய் அடிச்சு கொன்றாது என்ன தீவிரவாதம் தானே. இது ஒரு துறை ஆசு துறை வர்றாருன்னா அவரை போய் ரயில்ல போய் வாஞ்சிநாதன் சுட்டார, அது தீவிரவாதம் தானே. ஆனா யாரு தீவிரவாதம்னு சொன்னாலும் இந்தியர்கள் பார்வையில தீவிரவாதம் கிடையாது. அது ஏன், எங்க மண்ணை நீ வந்து நீ ஆக்கிரமிச்சிருக்கிற, எங்க மண்ணை மீட்பதற்கு நாங்க உன்னை விரட்டுறதுக்கு இதை செய்யறோம். இது விடுதலை போர். விடுதலை போர் என்று நம்ம நினைச்சாலும் அந்த பிரிட்டிஷார் பார்வையில அது நம்ம தீவிரவாதி தான். பிரிட்டிஷார் நம்மளை அவங்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்தும் போது நம்மளை தீவிரவாதம் சொல்லுவாங்க. ஆனா நம்ம எதுக்கு செஞ்சோம், நம்ம அப்பன் பாட்டன்மார்கள்லாம் எதுக்கு இந்த வேலையில செஞ்சாங்க, அப்படிலாம் செஞ்சுதான் விடுதலை கிடைச்சிருக்கு. போயிட்டான் வெள்ளைக்காரன். அப்ப இந்த வெள்ளையர்களை எதிர்த்து நம்ம நடத்தின தீவிரவாதம் இருக்குத, அது வந்து ஒரு சாராருக்கு ஆட்சியில இருப்பவர்களுக்கு தீவிரவாதமா இருந்தாலும் மண்ணின் மைந்தர்கள்ங்கிற முறையில உள்ளவர்களுக்கு அது தீவிரவாதம் என்று சொல்ல முடியாது, தெரியாது. நம்ம விடுதலைக்கு போராடணும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா உலக அளவில் எடுத்துக்கொண்டால் முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகள் தான் இன்றைக்கு அமெரிக்கா போன்ற வல்லாதிக்க சக்திகளால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது.
ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கும் அவன் என்ன செய்யறான்? அவங்களை எதிர்த்து போராடுறான். இப்ப ஈராக்கு ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. ஈராக்குல அவன் போராடுறது வந்து Islam த்துக்காக போராடுறான் இல்ல, மதத்தை நிலைநாட்டுறதுக்காக போராடுறான் அதுவும் கிடையாது. வேற எதுக்கு பண்றான்? எங்க நாட்டை விட்டு வெளிநாட்டுக்கார போ. நேற்று என்னன்னு கேட்டா, ஈராக்கில் நடக்கக்கூடிய எல்லா விதமான தீவிரவாத தாக்குதல்களுமே வெள்ளையர்கள், இன்னைக்கு நம்ம எப்படி பிரிட்டிஷார் வெள்ளையர்கள் ஆட்சி பண்ணாங்களோ அமெரிக்க வெள்ளையர்கள் போய் ஆட்சி ஆக்கிரமிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப ஆக்கிரமிப்பாளர்களை விரட்டி அடிப்பதற்காக வேண்டி ஒரு போராட்டம் நடக்கும் பொழுது எல்லாருமே முஸ்லீமா தானே இருக்கிறாங்க. அதுல முஸ்லீம் நாடா இருக்கிறதுனால, முஸ்லீம்கள் பெரும்பான்மையா இருக்கிற நாடா இருக்கிறதுனால, இந்தியா மாதிரி ஒரு நாடா இருக்குன்னு வைங்க, அதுல மதத்தை சொல்ல இயலாது. ஏன்? முஸ்லீம் இருக்கிறோம், இந்துவும் இருக்கிறோம், கிறிஸ்தவர்கள் இருக்கிறோம், எல்லாரும் சேர்ந்து போராடுவோம். ஒரு கலர் குத்த முடியாது. ஈராக்குல எல்லாருமே முஸ்லீமா இருப்பாங்க. எல்லாரும் முஸ்லீமா இருக்கும்போது எதிர்த்து தாக்குதல் பண்றவன் முஸ்லீமா இருப்பான். அதை நம்ம எப்படி அதை எடுத்துக்கொள்ளணும் என்று கேட்டா, இது மதத்துக்கு செய்யல. இவன் எதுக்கு செய்யல? மதத்தை நிலைநாட்டுறதுக்கு. அவன் எதையெல்லாம் செய்யறான்? பள்ளிவாசல் எல்லாம் வச்சு கொண்டு வைக்கிறான். அதாவது வெள்ளையர்களுக்கு ஆதரவானவர்கள் அந்த பள்ளியில இருக்கிறாங்கன்னு சொன்னா பள்ளிவாசல்ல கொண்டு வச்சு சாவுறான். சாவடிக்கிறவன் சாவடிக்கிறவன் முஸ்லீமு, செத்து போறவன் முஸ்லீமா இருக்கிறான். அதை நீங்க பாக்குறீங்க. அப்ப இந்த ஆப்கானிஸ்தான்ல சில தாக்குதல் நடக்குது, அவன் Islam த்துக்காக வேண்டிய செய்யறான், மதத்துக்காக செய்யறான், கண்டிப்பா கிடையாது. எங்க நாட்டை விட்டு வெளியேறு, வெளிநாட்டு படை எங்க நாட்டுல இருக்கக்கூடாது. அப்ப இப்படி முஸ்லீம் நாடுகளே இன்றைய சூழ்நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த மாதிரி பயங்கர வேலைகளை ஈடுபடுறவங்க முஸ்லீம்களா இருக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பா அவங்க Islam த்துக்கு செய்யல. நான் கேட்கிறேன், நம்ம நம்ம ஈராக்கில் உள்ள எல்லாரும் இந்துக்களா இருக்கணும்னு வைங்க, நம்ம என்ன செஞ்சிருப்போம்? இன்னொரு நாட்டுக்காரன் நம்மளை ஆக்கிரமிச்சா நம்ம விடுவோமா? ஈராக்கு தான் இந்தியான்னு வச்சுக்கிருவோம், அங்க எல்லாருமே இந்துவா தான் இருக்கணும்னு வச்சுக்கிருவோம். அப்ப இந்துக்கள்லாம் வந்து இன்னொரு நாட்டுக்கார ஆக்கிரமிக்கும் பார்த்துட்டு இருப்போமா? அப்ப அந்த மாதிரியான சில காரியங்களை முஸ்லீம் நாடுகள் மீதுதான் இந்த ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்கிற காரணத்தினால், அதே மாதிரி பாலஸ்தீன்கிற ஒரு பகுதியை இஸ்ரேல் ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது பாலஸ்தீனத்திலிருந்து தாக்குதல் பண்றாங்க. இஸ்ரேலை தாக்குதல் பண்றது பிலாதி, அவங்களை Islam சொல்ல மாட்டாங்க, பிலாதி பிலாதிமா, பிலாதினா என்னுடைய தேசம், என் தேசம்ங்கிற ஒரு கோஷத்தை வச்சுதான் என்ன செய்யறான் அந்த களத்துல நிக்கிறான். அப்ப அவங்க செய்யக்கூடியது வந்து தீவிரவாத செயல் உலகம் சொன்னாலும் அவன் அவன் பறி கொடுத்தவன் உணர்வு பார்க்கணும்ல. பறி கொடுத்தவன் வந்து மார்க்கத்துக்காக செய்யறான், மதத்துக்காக செய்யறான். அதுல முக்காவாசி பேர் மதத்தை ஃபாலோ பண்ணாதவனா இருக்கிறான். அந்த அமெரிக்கா எதிர்த்து போர்ல போர்க்களத்தில் நிக்கிறவனை பாத்தீங்கன்னா Islam சொல்றபடி தொழுகை, நோன்பு இதெல்லாம் செய்யாதவன் அதுல போய் நிக்கிறான். அப்ப இவன் மதத்துக்கு செய்யல. ஆனால் இது மாதிரியான ஆக்கிரமிப்புகள் முஸ்லிம் நாடுகள் மீது அதிகமா இருக்கிறதுனால அதை செய்யறாங்களா? அந்த வகையான தீவிரவாதத்துக்கு நம்ம மத முத்திரை குத்தக்கூடாது. எந்த